om muruga. ரொம்ப நாளாவே உன் வாழ்க்கையில உனக்கு இருக்கிற மனக்குறையும் உனக்கு இருக்கிற பிரச்சனையும் இப்போது தீரதான் போகுது. இந்த நல்ல நாள்ல நீ நினைச்சது எல்லாத்தையுமே உனக்கு நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan காலையிலேயே உன்னை தேடி வந்து விட்டேன் என் செல்வமே. இன்று இரவுக்குள்ளாகவே நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம், நீ நடக்கணும்னு காத்திருந்த ஒரு விஷயம், நீ ஆசைப்பட்ட ஒரு நல்ல விஷயம் உன் மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில நடக்கதான் போகுது. உன்னுடைய அன்பை யார் புரிஞ்சுக்கிட்டாங்களோ இல்லையோ, ஆனா இந்த முருகப்பெருமான் உன்னுடைய அன்பையும் பக்தியையும் உணர்ந்ததாலதான் உன்னை அரவணைக்கவும் ஆதரவு செலுத்துவதற்குமாக காலையிலே உன்னை தேடி வந்தேன். நான் இன்று முழுவதுமே உன் கூட தான் இருப்பேன்ற நம்பிக்கையோட எல்லா விஷயங்களையும் செய்ய ஆரம்பி என் செல்வமே. பெரும்பாலும் நீ யாருக்கிட்டையாவது சண்டை போடும்போது சண்டை போடுறது கூட நீ சமாதானம் ஆயிடுற மாதிரி தான் இருக்கு. ஆனா சண்டையின் போது ஒருவருக்கொருவர் பேசுகிற வார்த்தைகள் தானே உங்க மனசை காயப்படுத்தி மறுபடியும் பேசவே கூடாதுன்ற அளவுக்கு பிரச்சனையை பெரிதாக்குது. இதுல இருந்து உனக்கு என்ன தெரியுது? ஒருத்தருக்கு ஒருத்தர் கோபப்படலாம், வருத்தம் வரலாம், அது வரதான் செய்யும். அதை யாராலும் தடுக்க முடியாது. யாராவது எதையாவது செய்யும் போது இன்னொருத்தருக்கு அது பிடிக்காததாக இருக்கலாம், மனசுக்கு ஒப்பாததாக இருக்கலாம். அப்படி உனக்கும் இன்னொருத்தருக்கும் சண்டையோ பிரச்சனையோ வரும்போது அவசரப்பட்டு எந்த வார்த்தைகளையும் விட்டுவிடாமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோ என் செல்வமே. நான் சொல்றதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. எப்போதுமே பேசும்போது அவசரப்பட்டு வார்த்தைகளை அள்ளி தெளிச்சிடக்கூடாது. உன் வாழ்க்கையில நீ நல்ல நிலைமைக்கு வரணும்னா இந்த முருகப்பெருமான் நான் சொல்றதை மட்டும் கேட்டு நடந்துக்கோ. நடந்து முடிஞ்சதை நினைச்சு இடிந்து போகாதே என் செல்வமே. அதே நேரத்துல நடந்தது எல்லாத்தையுமே நான் சரி செய்வேன்னு இந்த முருகப்பெருமான் என் மேல பாரத்தை போடு. இப்போ நடந்த ஒரு சில விஷயங்கள் உன்னால ஏத்துக்க முடியாத அளவுக்கு மன கஷ்டத்தையும் வருத்தத்தையும் பாரத்தையும் உனக்கு கொடுத்திருக்கலாம். ஆனா இது ஒன்றும் நிரந்தரம் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. சீக்கிரமே எல்லாத்தையுமே நான் சரி செய்றேன் என் செல்வமே. என் வாழ்க்கை மட்டும்தான் இப்படி இருக்கு, சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களேன்னு அடுத்தவர்களோட ஒப்பிட்டு பார்த்து உன் வாழ்க்கையை நினைச்சு மனசு நொந்து போகாதே. நிச்சயமா உன்னுடைய பிரச்சனையும் சரியாகும். உனக்கு பிடிச்சவங்க இங்க நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா அவர்களுடைய ஒரு சில செயல்கள் எப்படி உனக்கு பிடிக்காம இருக்கோ அதே போலதான் உன்னுடைய சில செயல்களையும் ஒரு சிலர் விரும்பாமல் இருக்கிறார்கள். ஆனா நீ அதை மாத்தணும்னு முயற்சிக்கிற. எல்லாருக்குமே உன்னை பிடிக்கணும், எல்லாருக்குமே பிடிச்சது போல நீ நடந்துக்கணும்னு ஆசைப்படுறது சரியாக இருக்காது. ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாரையும் திருப்திப்படுத்த நினைச்சு நீ நிம்மதியை இழந்து விடக் கூடாதுன்னு தான் நான் உனக்கு முதல்லையே ஓடி வந்து சொல்ல வந்தேன். யோசனைகள்லயே இருக்கிற உன் மனசு யோசிக்காம பல விஷயங்களை பேசிவிடுகிறது. அங்கேதானே பிரச்சனை ஆரம்பமாகுது. எப்பவுமே எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்க, இது ஏன் இப்படி நடந்தது, அவங்க ஏன் அப்படி சொன்னாங்கன்னு எல்லாத்தையும் யோசிக்க தெரிஞ்ச உன் மனசுக்கு பேசும்போது யோசிச்சு பேசணுங்கிறத மறந்து விடுகிறாயா என்ன? எப்பவுமே உனக்கும் அடுத்தவங்களுக்கும் உறவோ நட்போ நல்லா இருக்கணும்னா பேச்சுல ஒரு கவனமும் யோசனையும் இருக்கணும். யாருக்கிட்ட பேசினாலும் எங்க பேசினாலும் எப்போ பேசினாலும் அது சரியா வருமானு யோசிச்சுக்கிட்டே பேசு. ஏதோ ஒரு யோசனையில எதையோ அடுத்தவங்க கிட்ட வார்த்தைகள்ல கொட்டிடக்கூடாது. நிச்சயமா இப்போது உனக்கு இருக்கிற பிரச்சனையின் காரணம் என்னங்கிறது உனக்கு புரிஞ்சிடுச்சு தானே? கவலைப்படாத. நிச்சயமா இது சரியாகுவதற்கும் நீ சந்தோஷமா வாழ்றதுக்கும் உனக்கான நல்ல வழிய உன் அப்பன் murugan காட்டதான் போறேன். உன் வாழ்க்கையில திருப்பங்கள் வரணும்னா நீ திருச்செந்தூரை நோக்கி வருவதில் தவறேதும் இல்லை. என்னுடைய சில பிள்ளைகளாகிய உங்களின் வரவை எதிர்நோக்கி நான் காத்துக்கிட்டே தான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் உனக்கான நல்லதை நடத்தி முடிச்ச பிறகு என்னை பார்க்க ஓடிவா என் செல்வமே. இப்போ நடக்கிற சில விஷயங்களை வச்சு உன் வாழ்க்கையில இனிமே உனக்கு முழுவதுமே கஷ்டம்னு மட்டும் யோசிக்காத. ஏன்னா இன்னும் உன் வாழ்க்கையில நடக்கிறதுக்கு நிறைய நிகழ்வுகளும் நிறைய விஷயங்களும் இருக்கு. எல்லாத்தையுமே கடந்து வர தயாராக நீ இருக்கணும் என் செல்வமே. இந்த நாளு, இன்றைய நாளு நிச்சயமாக உனக்கு இனிமையான நாளாக இருக்கும்படி நீ நினைச்சதையெல்லாம் நான் உனக்கு நல்லபடியாக நடத்தி தரப்போறேன். அதனால நல்ல எண்ணத்தோட தைரியமா சந்தோஷமா இந்த நாளை துவங்கு. எல்லார்கிட்டையும் பொறுமையாக பேசு. யாரிடமும் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டு விடாதே. நான் உன் கூடவே தான் இருக்கேன். உன்னை பார்த்துக்கிட்டும் கண்காணிச்சுக்கிட்டும் உனக்கு நடக்க வேண்டிய நல்லதை செஞ்சு கொடுத்துக்கிட்டும் தான் இருக்கேன். நீ கவலைப்படாம தைரியமாக உன் வேலைகளை செய்யலாம். உன் மனவேதனைகள் எல்லாமே சீக்கிரமே உன் மனசை விட்டு மறைஞ்சு போகும். நீ நினைக்கிற எல்லாத்தையும் உனக்காக நான் நிறைவேற்றி தருவேன் என் செல்வமே. இதுவரைக்கும் நடந்த விஷயங்களையும் இப்போது நடக்கும் விஷயங்களையும் நினைச்சு சங்கடப்படாத. உனக்கு துணையாக உன் அப்பன் murugan எப்போதுமே இருப்பேன். எந்த சூழ்நிலைகள் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் உன்னை நோக்கி வந்தாலும் உன் பக்கத்துல நான் இருக்கேன் நீ நினைச்சுக்கிட்டீனா அந்த சூழ்நிலை உனக்கு சாதகமாக மாறும். நீ எதை நினைச்சும் யோசிக்கவோ கவலைப்படவோ அவசியமே இல்லை. உடல் அலைச்சலும் மன உளைச்சலும் கூட உனக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஆனா இப்போ வாழ்க்கையின் பாதையில மாறி மாறி நடக்கக்கூடிய விஷயங்களை யோசிச்சுக்கிட்டே இருக்காம அப்படியே விட்டுவிடு என் செல்வமே.
உன் பாதுகாப்பையும் உன்னுடைய மனசுக்கு நல்லதையும் செய்யக்கூடிய இந்த முருகப்பெருமான் நீ நல்லா வாழ்றதுக்கு வழிகாட்டுறேன். முருகா முருகான்னு என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு ஒன்றுமே தவறாக நடக்காது. நடக்கவும் நான் விட்டுட மாட்டேன். உன்னை சுத்தி எதிர்மறை எண்ணங்களும் எதிர்மறையான விஷயங்களும் நிகழும் போது நீ கொஞ்சம் கூடுதலாக என் நாமத்தை சொல்லு. என் நாமத்தை மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க முருகா முருகான்னு சொல்ல சொல்ல என்னுடைய வேலும் மயிலும் பாதுகாப்பு வளையமாக உன்னை சுத்தி இருந்துக்கும். நீ அச்சமின்றி முன்னேறி போகலாம். ஏன்னா உனக்காக உன் வாழ்க்கை பாதையில நான் இருப்பேன் என் செல்வமே. என்னுடைய துணையும் உனக்கு எப்போதுமே இருக்குது. உன் வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே நான் பலிக்கச் செய்றேன். நான் உன் கூடவே இருந்து எல்லாத்தையுமே வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பேன். இதுவரைக்கும் நீ எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறியோ அதை விட பல மடங்கா உனக்கான மகிழ்ச்சிய நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். அதற்கு ஆரம்பமாகத்தான் இந்த நாளை விடியும் போதே உனக்கான சந்தோஷத்தோடு தொடங்கி வைக்க வந்துட்டேன். நீ என்கிட்ட வச்ச எல்லா பிரார்த்தனைகளும் நிச்சயமாக நிறைவேறும். நீயும் நம்பிக்கையோட காத்திரு என் செல்வமே. நீ பேசும்போது உன்கிட்ட பேசுற ஒரு சிலருடைய வார்த்தைகள் உனக்கு இன்பத்தை கொடுக்குது, சந்தோஷத்தையும் சிரிப்பையும் கொடுக்குது. ஆனா ஒரு சிலருடைய வார்த்தைகள் மன கஷ்டத்தையும் கசப்பையும் துன்பத்தையும் உனக்கு கொடுக்குது. அதையும் தாண்டி ஒரு சிலருடைய வார்த்தைகள் உன் மனசுக்கு உற்சாகத்தையும் தைரியத்தையும் ஆறுதலையும் கொடுக்குது. இன்னும் ஒரு சிலரது வார்த்தைகள் உனக்கு தன்னம்பிக்கையை கொடுக்குதல்லவா? இது எல்லாத்தையும் மீறி என்னுடைய வார்த்தைகள் எப்போதுமே உனக்கு வாழ்க்கையவே கொடுக்கும். என்னுடைய இந்த பதிவுகளை நீ தொடர்ந்து கேட்டுக்கிட்டு வா. நிச்சயமா எல்லா நல்லதையும் உனக்காக உன் அப்பன் murugan நான் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. உனக்கு எப்பவுமே என் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை மட்டும் இருந்தா போதும். உன் நம்பிக்கை வலுவாக இருக்கும்போது எல்லா விஷயங்களும் நிச்சயமாக சாத்தியமாகும். செய்த தவறுகளை ஒப்புக்கொள்வதற்கான மன தைரியமும், இது தவறா நம்ம செய்யறோம்னு தெரிஞ்ச உடனே அதை திருத்திக் கொள்வதற்கான மனப்பக்குவமும் உனக்குள்ள இருந்தா உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதை யாராலும் தவிர்க்க முடியாது என் செல்வமே. ஏன்னா வெற்றி பெறுவதற்கு உரிய எல்லா தகுதிகளும் உனக்குள்ள இருக்கு. ஆனா அதையும் தாண்டி ஒரு சின்னஞ்சிறு தவறுகளும் உன் வாழ்க்கையில உன் மனசுல இருக்கு. அதை தாண்டி வந்துட்டீன்னா நிச்சயமாக உன்னால ஜெயிக்க முடியும். கன நேரத்தில் உன்னை உச்சத்தில் உட்கார வச்சு உயரிய நிலையை நான் உனக்கு கொடுப்பேன். இப்போது நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவா இருந்தாலும் சரி, அது மகிழ்ச்சியா இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே சமமாக பார்க்கக்கூடிய, சமமாக நினைக்கக்கூடிய மனப்பக்குவத்துக்கு நீ முதல்ல வா. இனிமே உன் மனசுல தேவையில்லாத குழப்பங்களோ கற்பனைகளோ கவலைகளோ இருக்கவே கூடாது.
இதுவரைக்கும் நீ தோத்ததையும் இதுவரைக்கும் நம்பிக்கை இழந்ததையும் எல்லாத்தையுமே ஒரு அனுபவமா எடுத்துக்கிட்டு அடுத்து என்ன செய்யணுன்றதை யோசிச்சுக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறிப்போ. நிச்சயமா உனக்கு தேவையான உதவிகளை நான் செய்து கொடுத்து உன் வாழ்க்கை உயர்வதற்கும் உன் வாழ்வில் நீ உச்சத்தை தொட்டு முன்னேற்றத்தை பெறுவதற்கும் உதவியாக இருப்பேன் என் செல்வமே. சில நேரங்கள்ல நல்ல விஷயம் ஏதாவது நடக்கும்போது உன்னாலேயே அதை நம்ப முடியல. நமக்கா இப்படி நடக்குது, நமக்கு தான் அதிர்ஷ்டமே இல்லையே, இதெல்லாம் நமக்கு நடக்க வாய்ப்பே இல்லையேன்னு வர்ற வாய்ப்புகளை தள்ளி விட்டுடாதே. உன் வாழ்க்கையில மாற்றங்களை தருபவன் இந்த முருகப்பெருமான். கூடிய சீக்கிரம் சில சமயம் அதிசயமான விஷயங்களும் உன் வாழ்வில் நிகழத்தான் போகுது. உன் வாழ்க்கையில அதிசயத்தை நடத்தி கொடுத்து அற்புதங்களால் உன் துன்பங்களை போக்கி இன்பமயமான வாழ்க்கையை உனக்கு கொடுப்பேன். மலை போன்ற துன்பங்கள் எல்லாம் பனி போல உன் வாழ்க்கையை விட்டு விலகி போகும். om muruga.